மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ராகு கேது பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பு ராகு கேதுக்கள்னா என்ன அப்படின்ற ஒரு கருத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். ராகு ஒரு ராசியில் 1.5 ஆண்டுகள் வரை தொடர்ச்சியாக மெதுவாக பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்றது நமக்கு மேலோட்டமாக தெரிஞ்ச விஷயம்தான். இந்த ராகு வரக்கூடிய மே 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே நேரத்தில் கேது கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத நம்ம ராசி வாரியாக பார்க்கணும். பொதுவாகவே ராகுங்கிற ஒரு கிரகம் தங்களுடைய ராசியிலிருந்து 3, 6, 10, 11 இந்த இடங்கள்ல இருந்து தனக்கு பலன்களை தரும் பொழுது நல்ல பலன்களாக இருக்கும் அப்படின்றது ஒரு பொது கருத்தாக இருக்குது. அதே நேரத்தில் 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வரக்கூடிய ராகு அது தொழில் ஸ்தானமாக அமையறதுனால தொழிலில் சிறு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் கொடுத்துரும். அப்படின்றதுனால இந்த 10ஆம் வீட்டு ராகுவா வரக்கூடிய ராசியான ரிஷப ராசிக்காரர்கள் இவங்க தொழில் விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்போடு நம்ம இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல மேச ராசிக்கு பார்க்கலாம். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்ன சொன்ன 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருந்து குருவின் சிறப்பு பார்வையை வாங்குறதுனால இந்த ராகு உங்களுக்கு நல்ல ராகுவாக செயல்பட்டு எண்ணங்களை நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் கேது ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருப்பார். இந்த 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது அவரவர் வயதுக்கேற்று ஒரு சிலருக்கு குழந்தை பருவத்தில் பிள்ளைங்கள இருப்பாங்க, அல்லது இப்போ 50-60 வயது மதிக்கத்தக்கவங்களுக்கு அவங்களுடைய குழந்தைங்க பெரியவங்களாக வாழ்க்கையில் செட்டில் ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எப்பவுமே ராகு நற்பலனை தர மாதிரி இருந்ததுன்னா கேது தீய பலன்களை தர மாதிரி இருக்கும், அல்லது கேது நற்பலன்களை தர மாதிரி இருந்ததுன்னா ராகு உங்களுக்கு தீய பலனை தர மாதிரி இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு கிரகம் மட்டும் நமக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும், குறிப்பாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கன்னி மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கு மட்டும் அந்த 6, 12 அப்படின்ற ஒரு இடத்துல சிறப்பான இடமா ராகு கேதுக்களுக்கு சொல்லப்படும். அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு நற்பலனை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. மற்ற ராசிக்காரர்கள் அனைவருக்குமே ராகு கொடுத்தால் கேது கெடுப்பார், கேது கொடுத்தால் ராகு கெடுப்பார். இதையெல்லாம் அனுசரித்து தான் நம்ம பலன் எடுக்க முடியும். ராகு கேதுக்கள் மட்டுமே நம்மளை இயக்கிறதில்ல.
அது மட்டுமின்றி சனி இருக்கார், குரு இருக்காங்க, இவங்க பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது. இதையெல்லாம் பொறுத்து மற்றும் நம்ம சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி, நம்மளுடைய வயது, நம்மளுடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் பொறுத்து தான் இந்த பலன்கள் அமைய போகுது. சரி, அடுத்து ரிஷபராசிக்கு போகலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முன்னமே சொன்ன மாதிரி ராசிக்கு 10ஆம் வீட்டில் ராகு அப்படின்ற நிலை இருக்குது. சுயதொழில் செய்கிறவங்கெல்லாம் மெத்தனமாக இருந்து விடாமல் தங்களுடைய வேலைகள் சரியாக நடக்குதா அப்படின்றத கவனத்தோடு போய் பார்த்துக்கிறது நல்லது. தாங்களும் களத்தில் இறங்கி தொழிலை செய்யும் பொழுது தொழிலில் விருத்தி உண்டு அப்படின்றது குருவின் பார்வையின் காரணமாக. அதே நேரத்தில் கேது ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு வருவார். 4ஆம் வீடுங்கிறது வீடு, வாகனம், அணிமணிகள், உறவுகள், இதெல்லாம் தாய், இதெல்லாம் சொல்கிற இடம். அப்போ தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்ற விஷயங்கள் பொன், பொருள், மண்மனை இந்த மாதிரி விஷயங்களில் சற்று தொய்வு நிலை ஏற்பட்டு பிறகு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு 9ஆம் வீட்டில் இருப்பார். 9ஆம் வீடுங்கிறது உயிர்காரகத்துவமாக எடுக்கும் பொழுது தந்தை வீடு, மற்றபடி புகழ் வீடு, பாக்கிய வீடு இதெல்லாம் சொல்லலாம். தான தர்ம வீடுகள் அப்படின்லாம் சொல்லிக்கலாம். இந்த வீட்டில் ராகு இருந்து குருவின் பார்வையை பெறும் பொழுது அப்படி ஒன்றும் தீங்கு இல்லை. தந்தையின் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் எடுத்துக்கணும். தந்தை வழி உறவு விஷயங்களில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் கேதுன்னு பார்க்குறப்போ ராசி 3ஆம் வீட்டுக்கு, ராசியிலிருந்து 3ஆம் வீட்டுக்கு கேது இருக்கிறது. அவருடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பை கேது தருவார். அந்த கேது உங்களுக்கு சூரியனாக செயல்பட போகிறாரு அப்படிங்கிறப்ப வெற்றி உறுதி அப்படின்றது தெரியுது. மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்தவரை எல்லா கிரகங்களுமே சாதகமான நிலையில் இருக்கிறதுனால பெரும் துன்பம் இல்லை, முன்னேற்றம் உண்டான ஒரு அமைப்பு தான். அடுத்தது கடக ராசி. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் 8ல் ராகு 2ல் கேது அப்படின்ற ஒரு நிலையில தான் இருக்க போகுது. 8ல் இப்போ தான் சனி 8 விட்டு போயிருக்கு 9க்கு. அடுத்தது ராகு வந்துருச்சேன்னு பார்த்தோம்னா கூட குருவின் பார்வை அங்கே இருக்கிறதுனால பெரிய தீங்கு இல்லை. இருப்பினும் பிரயாணங்களில் எச்சரிக்கை தேவை, கொடுக்கல் வாங்கல்களில் எச்சரிக்கை தேவை. 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தன வீட்டில் இருக்கக்கூடிய கேது வாக்குறுதிகளை பார்த்து கவனமாக கொடுக்கணும். இல்லைன்னா உங்களை ஏதாவது சிறு வம்பு வழக்குகளில் மாட்டிவிடக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். மொத்தத்தில் மற்ற கிரக பார்வைகள் இருக்கும் இடம் இதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லையான நிலையில் இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு பெரிய தீங்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் வீட்டில் ராகு, 8ஆம் வீட்டில் சனி அப்படின்ற, அதே மாதிரி ராசிக்கு 1இல் கேது அப்படின்ற நிலை, மனக்குழப்பங்கள் ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். 7ல் ராகுங்கிறது நட்பு வட்டங்களில் எதிர்பாலினம் இவங்ககிட்டலாம் இன்னமும் கொஞ்சம் கவனமாக பழக வேண்டிய நிலையில தான் இருக்கீங்க. மெத்தன போக்காக இருக்க வேண்டாம். அதனால் கவனமாக பழகிக்கோங்க. சிறு சிறு ஏமாற்றங்களை தரக்கூடிய அமைப்புகளை கூட நீங்கள் நம்பிவர் மூலமாக கிடைக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் குரு ராசிக்கு லாபத்தில் இருக்கிறார், காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கையோடு இருங்க. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னவே சொன்ன மாதிரி அந்த 6, 12ன்ற ஒரு சிறப்பு ஸ்தானத்தில் ராகு கேது வர்றது உங்களுடைய தடைகளை எல்லாம் உடச்செறியக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். எதிரிகளை பொடி பொடியாக தள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது. 12ஆம் வீட்டில் கேதுவுமே நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. 10ல் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு தொழில் விருத்தியை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. சனி கண்டக சனியாக இருக்கிறாருங்கிறப்ப எதிர்பாலினம் மற்றும் நண்பர்கள், தோழிகள், தோழர்கள் இவங்க கிட்ட கவனமாக பழகிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வளர்ச்சி உண்டு அப்படின்றது தான். அடுத்தது துலா ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ஆம் வீட்டில் நமக்கு ராகு வராரு. 5ஆம் வீடுங்கிறது ஒரு பிள்ளைகள் விஷயம், இதிலெல்லாம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிடும். கேதுவை பொறுத்த வரைக்கும் 11வது வீட்டில் இருந்து உங்களுடைய முயற்சிகளை பலிதமாக்கி எண்ணங்களை நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குறவர் தான். மற்ற குரு மற்றும் சனி இவங்கெல்லாம் உங்களுக்கு மிக சிறப்பான இடங்கள்ல இருக்கிறதுனால ஜாதகத்தில் தசாபுத்திகளும் நன்றாக இருந்தால் சிறப்பான ஆண்டாகவே உங்களுக்கு இவ்வாண்டு அமையும். மற்றபடி எல்லா விஷயங்கள்லையும் வெற்றி உண்டு. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 4இல் ராகு அப்படிங்கிற ஒரு நிலையில செயல்பாட்டில் இருக்கும். 4ஆம் வீடுன்றது வீடு, வாகனம், தாய் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் சொல்கிறது தான். அதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டி இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் வீட்டில் கேது வருவார். 10ஆம் வீட்டில் கேது ராகுவை விட கொஞ்சம் கேது ஒளி உள்ள கிரகம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால தொழில் விஷயங்களில் சற்று கவனமாக இருந்தீங்கன்னா முன்னேற்றமான பாதையை அடைவீர்கள் அப்படின்றது. மற்ற குருவாகட்டும் சனி ஆகட்டும் அவ்வளவு சிறப்பான இடத்துல இல்லை அப்படின்னா கூட குரு பார்க்குற இடங்கள்லாம் நமக்கு வெளியூரில் நகர்த்தி முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. சுக சௌகரியங்களில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய தீமை இல்லை.
அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 3ஆம் வீட்டில் ராகுன்றது ஒரு சிறப்பான போக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். அதே நேரத்தில் கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பெரிய கெடுதல் தரக்கூடிய இடத்துல இருக்கிறாரா அப்படின்னா 9ஆம் வீடு. 9ஆம் வீடுங்கிறது நம்ம தந்தை, பூர்வீகம், முன்னோர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்குது அப்படின்றது. இருப்பினும் 4இல் சனி அப்படின்றதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. குரு உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவி செய்வார். அதனால் இந்த குருவின் பார்வையை வச்சு நம்ம இந்த வருஷத்தை அழகாக நகர்த்த முடியும். அடுத்தது மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2இல் ராகு, 8இல் கேது அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்குது. 2ங்கிற தனஸ்தானத்தில் ராகு வர்றது நம்ம பேச்சு கொடுக்கும் பொழுது பிரச்சனையை வாங்கிக்க வேண்டியத நிலையெல்லாம் இருக்குது. பண விஷயங்களில் கவனம் தேவை. இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் இந்த ஆண்டு இருக்க வேண்டிய ஒரு நிலை. குருவும் உங்கள் ராசிக்கு மறைந்து 12ஆம் வீட்டை பார்க்குற நிலை அந்த மாதிரி இருக்குது. வெளியூர் பிரயாணங்களில் உங்களுக்கு முன்னேற்றமான அமைப்புகளை ஏற்படுத்தும். மற்றபடி வந்து எச்சரிக்கை போக்கை கடைபிடியுங்கள். அடுத்தது கும்பராசி. மழை விட்டும் தூவானம் விடலை அப்படின்ற அந்த மனப்போக்கு இருக்கும் பார்த்தீங்களா? ஜென்மச்சனியிலிருந்து 100% வெளியில் வந்துட்டீங்க, பாதச்சனியாக மாறிடுச்சு அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் ஜென்ம ராகு வராரு, வந்தாலும் வரட்டுங்க. குரு பார்வை இருக்குது ஒரு வருஷத்துக்கு பெரிய தீங்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. உங்களால் சமாளிக்க முடிஞ்ச ஒரு அமைப்பு தான். சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வந்து போகும். அதை சரி செய்துக்கக்கூடிய அமைப்பு குரு உங்களுக்கு கொடுத்துருவார். 7இல் கேது இருக்கிறது எதிர்பாலினம் மற்றும் கணவர் மனைவி இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டால் போதுமானது. மொத்தத்தில் போன வருஷத்தை விட இந்த வருஷம் பரவாயில்லையான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு 6ஆம் அச்சில் வந்து கேது இருக்கிறது நல்லது. 12இல் ராகு இருக்கிறது தீங்கு ஒன்றும் கிடையாது. முன்னேற்றமான அமைப்பு உண்டு. எப்படி இருந்தாலும் ஜென்மச்சனின்ற ஒரு அமைப்பில் இருக்கும். உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து அதற்கேற்ற வகையில் தசாபுத்திகள் நல்லா இருக்குன்னா இந்த குருவோ மற்றும் வந்து ராகு கேதுவோ பெரிய தீங்கை தராது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.